ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? காலையில் பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் எல்லாம் உரிக்கிறாங்க. சாப்பாடு வந்து தயாராகினே இருக்குது. என்னக்கா என்ன குழம்புக்கா அது சாப்பாடு? இது பூண்டு வெங்காயம்.
சிக்கன் குழம்பு.
ஆ சா கொஞ்சம் சவுண்டா.
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்புங்களா? ஆஹா. பார்த்தீங்கன்னா காலையிலே சிக்கன் எடுத்துன்னு வந்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ இதுதான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல். அவங்க கமாண்டில் வேறு உங்களை கேட்டாங்கக்கா, அவங்க ஜோதி வேறு. ஆ ஏக்கா அவங்க இல்லை, அதை முன்ன காலையில் சொன்னேன்ல.
இப்பயா காலையில் கேட்டாங்களா?
ஆ இல்லை, உங்களையும் தான்.
உங்களே தானே கேட்டாங்க.
அம்மாவை இன்றைக்கி புளி நாசுக்கு வேணான்னு சொல்லுங்கள், ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள்.
ஆ சரி, எடுத்துடலாம்.
புளி போட்டுனுக்குதா இல்லையா இன்றைக்கி?
இதுக்கு மேலே தான் வரும்.
ஆ
அவங்களுதும் வேலை, அவங்களுக்கு அவன் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுதும் வேலை போவான்.
ஆ ஆ யார் யார் கோயிலுக்கு போயிட்டு?
செஞ்சுவான், காசிக்கு போயிருக்கான்.
ஓ, அவர் போயின்னுக்கிறாரா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் ஒரு சின்ன ஒரு பதிவு. காலையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் இஞ்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயாராகின்னு இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை நடக்கும். இப்போ எல்லாம் இஞ்சி பூண்டு த வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் இது உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்குவாங்க. அதை அடுப்பில் பண்ணுறீங்களாக்கா? விறகு அடுப்பில் தான் சமையல் பண்ணுவாங்க அடுத்தது. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.